வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய பண்ணையார் மகள், அத்தியாயம் 10. அன்று பகல் உமாவுக்கு மேனேஜர் இல்லத்தில் பெரிய விருந்து ஏற்பாடாகியிருந்தது. பலமுறை செண்பகவல்லி வருந்தி அழைத்ததை மறுக்க முடியாத உமா ஒப்புக்கொண்டிருந்தாள். அழகர்நத்தம் கிராமத்திற்கு வந்து சில மாதங்கள் சென்றிருந்த போதிலும் அவள் அன்று வரை வரதராஜனது வீட்டை பார்த்ததே கிடையாது. கடைத்தெருவின் மறுகோடியில் அமைதியானதொரு பகுதியில் அவரது வீடு கட்டப்பட்டிருந்தது. வரதராஜனுக்கு மேனேஜர் என்ற பதவியில் கிடைத்த ஊதியத்திற்கும் அவர் வசித்து வந்த வீட்டிற்கும் சற்றும் பொருத்தம் இல்லாதிருந்ததை எடுத்த எடுப்பிலேயே கண்ட உமா ஆச்சரியமடைந்து போனாள். உமாவை விருந்துக்கு அழைத்துவிட்டு அந்த நேரத்தில் வீட்டில் இல்லாது வெளியே ஊரை சுற்றப் போயிருந்த ரங்கதுரை மீது மேனேஜருக்கு மிக்க கோபம். எந்த நிமிஷமும் மகன் வீடு திரும்பி விடுவான் என்று எதிர்பார்த்த வண்ணம் வாயிலிலேயே அவர் நின்று கொண்டிருந்தார். உமாவை கண்டதும் வாருங்கள் அம்மா வாருங்கள் என்று மிகவும் பணிவோடு வரவேற்றார். தமையனுக்கு பின்னால் கதவு ஓரத்தில் நின்று கொண்டு அவளது வருகையை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த செண்பகவல்லி முத்துக்களை நிகர்த்த தனது அழகு பற்கள் வரிசையாக மின்ன புன்முறுவல் செய்து, வாருங்கள், எங்கள் ஏழை குடிசை இன்று பெரும் பாக்கியம் பெற்றுவிட்டது என்று பகட்டாக பேசி வரவேற்றாள். உமாவை எதிர்கொண்டோடி அழைத்து அவளது இரு கரங்களையும் மிகவும் பரிவுடன் பற்றி கொண்டு உள்ளே அழைத்து சென்றாள். விஸ்தாரமாக அமைந்திருந்த முன் பக்கத்து ஹாலின் நடுவே தொங்கிக் கொண்டிருந்து பளபளவென்று மின்னிய கருநிற ஊஞ்சல் பலகை மீது அமர்த்திவிட்டு தானும் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். தன்னை சுற்றிலும் ஒருமுறை கவனமாக பார்த்த உமாவிற்கு பிரமிப்பு தாங்கவே முடியவில்லை. பண்ணையார் வீட்டை போன்று மேனேஜர் இல்லம் பழுதடைந்து ஒட்டடை கட்டடமாக இருக்கவில்லை. மிகவும் சமீபத்தில் கட்டப்பட்டதை போன்று மிகவும் புதிதாக காணப்பட்டது. வழுவழுப்பான சிவப்பு சிமெண்ட் தரை மீது விலையுயர்ந்த காஷ்மீர் கம்பளங்கள் கருத்துடன் விரிக்கப்பட்டிருந்தன. புதிய மோஸ்டரில் மேஜைகளும் சோஃபாக்களும் ஹாலுக்குள் ஆங்காங்கே கவனத்தோடு போடப்பட்டிருந்தன. வெள்ளை சுண்ணம் தீட்டிய சுவரை அழகான படங்கள் சில அலங்கரித்து கொண்டிருந்தன. வெயிலில் வந்த களைப்பை நீக்கும் பொருட்டு குளிர்ந்த இளநீரை வெள்ளி டம்ளரில் நிரப்பி எடுத்துக்கொண்டு வந்து மரியாதையுடன் அருகில் வைத்துவிட்டு அப்பால் சென்றான் ஒரு வேலைக்காரன். ரொம்ப களைத்து விட்டிருக்கிறீர்கள், முதலில் இதை சாப்பிடுங்கள். நான் காப்பி போன்ற பானங்களை சாப்பிடுவதை அது அறவே விட்டுவிட்டேன் என்று கூறிவிட்டு மெல்ல சிரித்த செண்பகவல்லி டம்ளரில் ஒன்றை எடுத்து உமாவிடம் நீட்டி உபசரித்தாள். கண்ணுக்கெட்டிய திக்கு வரை தங்கள் வீட்டு வண்டியை காணாது போகவே வரதராஜனுக்கு மகன் மீது மிகவும் கோபம் வந்தது. காலா காலத்தில் வீடு திரும்பாது வெயில் பாழாகிறது என்று ஊர் சுற்றி திரிகிறானே என்று தனக்குள் மகனை கடிந்து கொண்டு எதேச்சையாக உள்ளே வருகிறவர் போல் மெல்ல வந்தார். ரங்கதுரை இன்னும் 10 நிமிஷத்தில் வந்துவிடுவான். மிகவும் அவசரமாக வெளியே செல்ல நேர்ந்தது. தாமதமானால் உங்களை மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டான். உங்களுக்கு நேரம் ஆகிவிட்டதென்றால் நாம் சாப்பிட உட்காருவோம் என்றார் மேனேஜர். அப்படி ஒன்றுமில்லை, அவர் வரும் வரை காத்திருக்கலாம் என்று பதிலளித்த உமா எழுந்து ஹாலின் ஒரு மூலையில் கருங்காலி மேஜையின் மீது அழகிற்காக வைத்திருந்த வெள்ளி பூந்தொட்டியொன்றை அருகில் சென்று பார்வையிடலானாள். வாயிலில் ஏதோ வண்டி சத்தம் கேட்கவே வரதராஜன் மகன் வருகிறானா என்று பார்க்க வாயில் பக்கம் மீண்டும் சென்று விட்டார். செண்பகவல்லி கூட எழுந்து உமாவின் அருகில் சென்று நின்று கொண்டாள். பண்ணையாரின் மகளின் மனத்தில் இப்ப அது சமயம் தோன்றிய சந்தேகத்தை அவளால் ஊகிக்க முடிந்தது. என்னை கட்டி கொடுத்த இடத்தில் பண வசதிக்கு குறைவே இருக்கவில்லை. எனது புக்ககத்தார் என் விஷயத்தில் மிகவும் மேன்மையாக தான் நடந்து கொண்டார்கள். என் கணவர் அவரது தகப்பனாருக்கு இரண்டாவது பிள்ளை. என் மாமனார் தமக்கு பின் தமது சொத்தை தமது மூத்த மகனுக்கு பாதியும் இளைய மகனின் விதவியான எனக்கு பாதியுமாக பிரித்து கொடுத்துவிட்டு போய்விட்டார். அதனால் எனக்கு கிராமத்திலே கொஞ்சம் நிலமும் 2 பெரிய வீடுகளும் கனமான ரொக்கமும் ஏகப்பட்ட நகைகளும் கிடைத்தன. இவைகள் எல்லாம் இனி எதற்கு என்று விரக்தியில் அண்ணன் மகனுக்கே இவைகள் எனக்கு பின் சேர வேண்டும் என்று ஏற்பாடு செய்துவிட்டேன். இதற்கு முன் அண்ணா கடை தெருவில் உள்ள முதல் சந்தில் ஒரு சிறு வீட்டில் கஷ்டப்பட்டு கொண்டு வசித்து கொண்டிருந்தார். வயது காலத்தில் அவர்தான் கொஞ்சம் காலம் சுகப்படட்டுமே என்றுதான் என் பணத்தை கொண்டு இந்த வீட்டை 2 வருஷங்களுக்கு முன்புதான் கட்டினேன். நிலம் பணம் என்று உலகத்திலே எனக்கு எந்த பொருள் மீதும் பற்றுதலே கிடையாது. அதனால் என்னுடைய சகல சொத்துக்களையும் ரங்கதுரையை எடுத்துக்கொள்ளட்டும் என்று விசிராந்தியாக இருக்கிறேன் என்றாள் சண்பகம். இவைகள் அனைத்தும் என்னுடையவை. வரதராஜனுக்கு பண்ணையிலே அளக்கும் ஊதியத்திலிருந்து ஒன்றும் சேமித்து விடவில்லை என சந்தேகமற மறைமுகமாக அவள் பேசியதன் கருத்து உமாவிற்கு நன்றாக புரிந்தது. என்றாலும் அதை அவள் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. வீட்டை சுற்றி காட்டுகிறேன் வாருங்கள் என்று மேலே தொடர்ந்து அழைத்தாள் சண்பகம். ரங்கதுரை வந்து தங்களுடன் விருந்தில் கலந்து கொள்ளும் வரை காலத்தை கொலை செய்ய வேண்டி உமா சண்பகத்தை தொடர்ந்து வீட்டை சுற்றி பார்வையிடலானாள். வீடும் அதிலிருந்து பல விலை உயர்ந்த பொருள்களும் பின்பக்கத்தில் இருந்த பெரிய பூந்தோட்டமும் கனிகள் நிறைந்த மரங்களும் சாதாரணமானவர்களின் அந்தஸ்திற்கு மீறிய வாசஸ்தலமாகவே காணப்பட்டன. இத்தனை பெரிய பணக்கார அத்தை தனக்கு பின் இவ்வளவு சொத்துக்களையும் விட்டு போகிறாள் விட்டு போகப் போகிறாள் என்ற எண்ணத்தினால என்னவோ ரங்கதுரை படித்து விட்டும் ஒரு உத்தியோகத்தை தேடிக்கொள்ளாது ஊரை சுற்றி திரிகிறான் போலும் என்று உமா தனக்குள் எண்ணலானாள். வீட்டை சுற்றி பார்த்த பின்பு அவளை செண்பகம் தனது பிரத்யேகமான அறைக்குள் கூட்டிச் சென்றாள். விஸ்தாரமான அந்த அறைக்குள் வரிசையாக சில இரும்பு பீரோக்கள் வைக்கப்பட்டிருந்தன. இடுப்பில் சொருகியிருந்த வெள்ளி சாவி கொத்தை எடுத்த சண்பகம் ஒவ்வொரு பீரோவையும் திறந்து அதில் அடக்கமாயிருந்த தனது விலையுயர்ந்த ஆபரணங்களையும் பாத்திரங்களையும் உமாவுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக பெருமையுடன் எடுத்து காட்டினாள். இவை என் புக்ககத்தில் கல்யாணத்தின் போது சீராக வைத்த வெள்ளி பாத்திரங்கள். இவைகள் என் மாமியாரின் ஆபரணங்கள். இவைகள் கல்யாணத்தின் போது என் பக்கத்து மாமா அளித்த புக்ககத்து மாமா அளித்த பரிசுகள் என்று தன்னுடைய ஆடை ஆபரணங்களை பற்றி மிகவும் அக்கறையோடு ஒவ்வொன்றாக விஸ்தரித்து கொண்டிருந்தாள். மந்திரவாதியின் உதவியினால் மர்ம குகைக்குள் நுழைந்த அரபு நாட்டு அலாவுதீனை போல் உமா அவைகள் அனைத்தையும் கண்டு பிரமித்து போய்விட்டாள். பண்ணையார் மகள் என்ற ஸ்தானத்தில் தன்வசம் உள்ள ஆடை ஆபரணங்களை விட செண்பகவல்லியிடம் இரட்டிப்பு மடங்கு இவை குவிந்து கிடப்பதை காண அவளுக்கு மிகவும் ஆச்சரியமாக தான் இருந்தது. நகைப்பெட்டிகளை கவனமாக எடுத்து திரும்ப செண்பகவல்லியின் பீரோவின் தட்டுகளில் அடுக்கிக் கொண்டே இருந்தாள். அவைகள் இடையே கிடந்த ஒரு சிறு தந்த பேழை மீது செய்திருந்த சித்திர வேலைப்பாடு உமாவின் கருத்தை கவரவே கையை நீட்டி ஆவலுடன் அதை எடுத்தாள். அதில் ஒன்றுமில்லையே என்று பரபரப்பாக கூறிய செண்பகம் சற்றென்று அந்த பெட்டியை தன் கையில் வாங்கி கொண்டாள். ஆனால் பெட்டி இடையே கை தவறி கீழே தொப்பென்று விழுந்து அதன் மூடி திறந்து கொண்டு விட்டது. மன்னியுங்கள், கீழே போட்டுவிட்டேன் என்று கவலையுடன் கூறிய உமா கீழே குனிந்து பெட்டியை கையில் எடுத்தாள். அது நின்று வெளிப்பட்ட ஒரு வளையல் தரை மீது உருண்டு ஓடி சிறிது ஓரத்தில் போய் விழுந்தது. பதட்டமாக செண்பகவல்லி ஓடிச் சென்று அதை கையில் எடுத்துக்கொண்டாள். மிகவும் அற்புதமான வேலைப்பாடு அமைந்த நீலக்கல் இழைத்த அந்த வகையான வளையலை உமா ஆச்சரியத்துடன் பார்த்தாள். விழுந்த வேகத்தில் கற்களுக்கு ஏதும் பங்கம் ஏற்பட்டு விடவில்லை என்பதை கவனத்துடன் ஆராய்ந்துவிட்டு, இந்த வளையல் என் மாமியார் எனக்கு அளித்த பரிசு. இதில் ஒன்றை நான் கல்யாணமான மறுநாளே காணாமற் போக்கிவிட்டேன். இந்த நீலக்கல்லில் கற்களில் ஏதோ தோஷம் இருப்பதாக அண்ணா பார்த்துவிட்டு ஒரு பெட்டியில் போட்டு மூடி வைத்து விட்டார். இதை ஒருமுறை கூட நான் அணிந்ததே இல்லை என்றாள் சண்பகம். உமா அந்த வளையலை ஆவலுடன் தன் கையில் வாங்கி அணிந்து கொண்டு ஒரு முறை கையை அழகு பார்த்து கொண்டு நின்றாள். உங்களுக்கு உபயோகமில்லை என்றால் இதை எனக்கு விட்டுவிடுங்கள், நான் வாங்கிக் கொள்கிறேன் என்றாள் மிகவும் ஆசையுடன். கண்களை பறித்த நீலக்கற்களும் அந்த வளையலின் நேர்த்தியான அமைப்பும் நகைகள் மீது ஆசையே இல்லாத உமாவை கூட கொஞ்சம் சபலம் கொள்ள செய்தது என்றே சொல்ல வேண்டும். மன்னியுங்கள், என் மாமியார் ஞாபகமாக இதை வைத்து கொண்டிருக்கிறேன் என்று சட்டென பதிலளித்த சண்பகம் அதை அவசரமாக வாங்கி பெட்டிக்குள் வைத்து மூடினாள். பீரோவிற்குள் அதை அடக்கப்படுத்தி படுத்தி கதவை சாத்தி மூடி பூட்டினாள். எங்கே அதிக நேரம் அதை வெளியே வைத்திருந்தால் உமா பிடிவாதமாக விலக்கி வாங்கி கொண்டு விடுவாளோ என்று பயப்படுகிறவர்கள் போல் இருந்தது அவளது செய்கை. வீட்டை சுற்றி பார்த்துவிட்டு மறுபடியும் இருவரும் ஹாலுக்குள் வருவதற்கும் ரங்கதுரை வெளியிலிருந்து வண்டியில் வந்து இறங்குவதற்கும் சரியாக இருந்தது. வெகு தொலைவிற்கு போய் வந்தவன் போல் அவனது ஆடைகள் அலங்கி புழுதி படிந்திருந்தன. கிராப்பு தலை புஸ் என்று புதர் போல் மேலே எழும்பி நின்று கொண்டிருந்தது. சீக்கிரம் ஸ்நானம் செய்துவிட்டு வந்துடுகிறேன். வெகு நேரமாக உங்களை காக்க வைத்ததற்கு மன்னிக்கவும் என்று கூறிவிட்டு பற்களை காட்டினான் அவன். கொஞ்ச நேரத்தில் அனைவரும் போஜனம் செய்ய உட்கார்ந்து கொண்டனர். வந்திருக்கும் விருந்தாளிக்கு அருகே செண்பகவல்லி அமர்ந்து கொண்டு அதி விசேஷமாக உபசரித்து கொண்டிருந்தாள். பண்ணையார் மகளுக்காக ஏற்படுத்திய விருந்தாதலினால் சாப்பாடு மிகவும் பலமாக அமைந்திருந்தது. போஜனத்தினிடையே அதைவிட பேச்சு மிகவும் ஆடம்பரமாக நடந்து கொண்டிருந்தது. பல விஷயங்களை பற்றி சுவையாக பேசி எல்லோரையும் சிரிக்க செய்து கொண்டிருந்த ரங்கதுரை முதலில் தனது சம்பாஷணையை மெல்ல மீனாட்சி இல்லத்தின் மீது திருப்பினான். நாட்டரசன் கோட்டை கணபதியை நகரத்து கடையொன்றில் இன்று சந்தித்தேன். மீனாட்சி இல்லத்தை பற்றி அவன் சொன்ன கதைகளை கேட்டு நான் அப்படியே திடுக்கிட்டு போய்விட்டேன். அப்பா, நாம் இது விஷயம் அசட்டையாக இருப்பது ஊருக்கு மெத்த அவமானம் என்றான். உமா இதை கேட்டதும் திகைப்புற்று இலை நின்று நிமிர்ந்து பார்த்தாள். மன்னிக்க வேண்டும் மிஸ் உமா, உங்களுக்கு இந்த ஊர் மிகவும் புதியது. நீங்கள் கூட மீனாட்சி இல்லத்தின் மீது பற்றுதல் கொண்டு பல உதவிகள் செய்ய முன் வந்திருப்பதாக கேள்விப்பட்டேன். உங்கள் மீது நான் குறை சொல்ல மாட்டேன். அதை நிர்வாகம் செய்கிறவர்கள் தங்களை பற்றி பிரமாதமாக எண்ணும்படி அவ்வளவு குறைவாக பேசியிருப்பார்கள். அப்பாவுக்கு சண்டை சச்சரவுகள் என்றாலே பிடிக்காது. நமக்கேன் வம்பு என்று எதற்கும் ஒதுங்கி போய்விடுவார். ஆனால் என் விஷயம் வேறு. அக்கிரமம் அநியாயங்களைக் கண்டு சும்மா பார்த்திருக்க கொண்டிருக்க முடியாது. மீனாட்சி இல்லம் என்பது பார்வைக்கு அனாதை ஆசிரமம் என்று வெளிப்போர்வையை போர்த்தி கொண்டிருக்கிறதே ஒழிய உண்மையில் அதற்குள் நடக்கும் ஊழல்களுக்கு கங்கு கரையே கிடையாது என்றான் மிகவும் காரமான பெருங்குரலில். உமாவின் முகம் வாடி சிரித்துவிட்டதை கண்ணுற்ற செண்பகவல்லி, ரங்கதுரை, நீ வாலிப துடிப்பில் பதட்டமாக பேசுகிறாய். இந்த ஊரார் பொய்க் கதைகள் கட்டிவிடுவதில் பிரசித்தி பெற்றவர்கள் என்பதுதான் நமக்கு தெரியுமே. அனாதை குழந்தைகளுக்காக சிரமப்பட்டு சிலர் முன்வந்து ஒரு ஆசிரமத்தை நடத்தினால் அதை கண்டு ஜனங்களுக்கு மனம் பொறுக்கவில்லை போலும். நல்ல காரியம் செய்ய ஆரம்பித்தாலும் பல இடைஞ்சல்கள் தானே வந்து சேரும். இந்த நல்லதற்கே காலமில்லையப்பா என்று அனுதாபத்துடன் கூறி பெருமூச்செறிந்தாள். இல்லை அத்தை, உங்களுக்கு உண்மை ஒன்றுமே தெரியாது. அதை நடத்தும் நிர்வாகிகள் இருவரும் இந்த ஊரில் வேறு விஷயங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள். மீனாட்சி இல்லத்தின் முக்கிய நிர்வாகிகள் யார் தெரியுமா என்று சவால் விடுத்தான் ரங்கதுரை.
சாத்தன செட்டியாரும் வீரராகவ ஐயங்காரும் நடத்துகிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். மீனாட்சி இல்லம் என்று ஒரு ஆசிரமம் இருக்கிறது என்று கேள்வியை ஒழிய நான் அதை கண்ணால் ஒருமுறை கூட கண்டதில்லை என்று அலுப்பாக சொன்னாள் சண்பகம். இதுவரை மௌனமாயிருந்த நடுவர் வரதராஜன் தொண்டையை கனைத்து கொண்டு, சாத்தனா செட்டியாரும் ஐயங்காரும் ஆரம்பத்தில் நன்கொடை கொடுத்தார்கள். ஆனால் அதை நடத்தும் ஆசாமிகள் வேறு என்றார். ஏன் அப்பா அத்தையிடம் பேரை மூடி வைக்க வேண்டும்? நீங்கள் சொல்ல பிரியப்படாவிடில் நான் சொல்கிறேன். டாக்டர் குருமூர்த்தியும் கரும்பு ஆலை முதலாளி சிவகுமாரனும் அதை தற்சமயம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். டாக்டர் குருமூர்த்தியின் கீர்த்தியை பற்றி நான் அதிகம் சொல்ல வேண்டியதில்லை. நல்ல குடும்ப பெண்கள் இருக்கும் திக்கு கூட நடக்க லாயக்கற்ற மனிதன். அவருடைய அந்தரங்க நண்பனான சிவகுமாரனை பற்றி மட்டும் சொல்வதற்கு என்ன இருக்கிறது? தாய் தந்தை யார் என்று தெரியாது பிறந்து வளர்ந்த செல்வ பிள்ளை அவன். கையில் காலனா கூட கிடையாது. சில வருஷங்களுக்கு முன் இந்த ஊரில் வந்த முகாம் போட்டான். பொய்யும் புரட்டும் செய்து டாக்டர் குருமூர்த்தியுடன் சேர்ந்து கொண்டு பல அட்டுழியமான வழிகளில் பொருள்கள் சம்பாதித்து கையில் 4 ரூபாய் சேர்ந்ததும் ஒரு கரும்பு ஆலையை விலைக்கு வாங்கிவிட்டான். நேற்று வரை அன்றாட சோற்றுக்கு தவித்து கொண்டிருந்தவன் இன்று பெரிய முதலாளி என்ற ஊரை ஏமாற்றி கொண்டு திரிகிறான். ஆனால் எத்தனை நாட்கள் இவர்கள் இருவரும் ஊராரை ஏமாற்றி கொண்டிருக்க முடியும்? ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் இருவருடைய சாயமும் வெளுத்துவிடப் போகிறது. ஆனால் அத்தை, ஒரு வேடிக்கை. இந்த ஊரில் சில வாலிபர்கள் ஒன்று கூடி சிவகுமார் செய்யும் அக்கிரமத்திற்கு நன்றாக சக்கையாக அவனை உதைத்து காலை முறித்து போட வேண்டும் என்று தீர்மானிப்பதற்குள் அடுத்த கிராமத்து வாலிபன் ஒருவன் எல்லோரையும் முந்தி கொண்டு விட்டான் என்று மூச்சு விடாது பேசி முடித்தான் மேனேஜரின் செல்வ மகன். குளிர்ந்த நீரை கடகடவென்று பருகி கொண்டிருந்த வரதராஜன் திடுக்கிட்டு மகன் பக்கம் திரும்பி பார்த்தார். நீரை விழுங்கிய வேகத்தில் அவருக்கு புரையேறி கொண்டு விடவே லொக் லொக் என்று இருமுறை இரும்பி தொண்டையை சரிப்படுத்தி கொண்டார். என்னப்பா தம்பி புதிர் போடுகிறாய் என்று புன்னகையுடன் வினவிவிட்டு கண்களில் பெருகிய கண்ணீரை துடைத்து கொண்டார். புதிர் ஒன்றுமில்லை அப்பா, எல்லாம் உண்மை. ஒரு வாரத்திற்கு முன் அடுத்த ஊரில் ஒரு இளம் பெண்ணிடம் சிவகுமார் தாறுமாறாக நடந்து கொண்டிருக்கிறான். அதை கண்டு பொறுக்காத அவனுடைய தமையன் அவனை நன்றாக நைய புடைத்து விட்டான். தலையிலும் உடம்பிலும் நல்ல சக்கையான அடி. ஆள் எழுந்திருக்கவும் மாட்டாது படுக்கையில் கிடக்கிறானாம் என்று கோபமாக கூறிவிட்டு ரங்கதுரை சிரித்தான். உமாவின் நெஞ்சு ஆத்திரத்தில் படபடவென்று துடிக்கத் தொடங்கியது. ரங்கதுரைக்கு சிவகுமார் மீது ஏதோ காரணம் பற்றி குரோதம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் இப்படி பச்சையாக ஒரு பொய்யை சொல்கிறான் என்று எண்ணி அவள் வெகுண்டாள். மிஸ்டர் ரங்கதுரை, சிவகுமார் சைக்கிளில் இருந்து கீழே விழுந்து காயம்பட்டதல்லவா பேசிக்கொள்கிறார்கள் என்று துடிப்பாக சொல்லிவிட்டு இலையை விட்டு எழுந்திருந்தாள். போஜனத்தை முடித்து கொண்டு கூட எழுந்திருந்த கூட எழுந்திருந்த ரங்கதுரை இதை கேட்டதும் இடு இடுன்று நகைத்தான். பின் அவன் உண்மையை ஒப்புக்கொள்ள முடியுமா என்ன? ஆசிரமத்து குழாம் ஒன்று கூடி மோட்டார் சைக்கிளில் விபத்து ஏற்பட்டுவிட்டது என்று கதை கட்டியிருக்கிறார்கள். ஆனால் உண்மை வேறு, நாங்கள் அறிவோம். மிஸ் உமா, உங்களை ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். மீனாட்சி இல்லத்துடன் எவ்விதமான தொடர்பும் நமது பண்ணைக்கு வேண்டியதே இல்லை. தயவு செய்து விட்டுவிடுங்கள். மனம் இறங்கி உங்கள் தந்தை பாடுபட்டு திரட்டி வைத்துள்ள பணத்தை இந்த பாதகர்கள் நடத்தும் ஒரு பாவ இல்லத்திற்கு கொடுத்து உதவாதீர்கள் என்றான். கையை கழுவிக்கொண்டு மேல் துண்டினால் துடைத்தபடி நின்ற வரதராஜன் மகன் முகத்தை குறிப்பாக பார்த்துவிட்டு, சிவகுமார் எத்தனையோ முறை பண்ணையாரை அண்டி ஆசிரமத்திற்கு நன்கொடை அளிக்கும்படி மிகவும் கேட்டுக்கொண்டான். ஆனால் அவர் மீனாட்சி இல்லத்திற்கு ஒரு செப்பு தம்பிடி கூட கொடுக்க மறுத்துவிட்டார் என்றார். ஸ்ரீமான் ஏகாம்பரம் ஒரு முறை ஒரு ஆளை பார்த்தாலே போதும், அவன் எப்படிப்பட்ட நடத்தையுடையவன் என்பதை அக்கு வேறு ஆணி வேறாக அறிந்து கொண்டுவிடும் தனி ஆற்றல் படைத்தவர். மீனாட்சி இல்லம் என்பது ஸ்திரீ லோலர்கள் ஒன்று கூடி மகிழ அமைக்கப்பட்ட ஒரு கேலிக்கிரம் என்பதை அவர் நன்கு அறிந்து கொண்டிருந்தார். அதனால் அவர் சிவகுமாரன் மாளிகைக்குள் அடிக்கடி வரக்கூட சம்மதிக்கவில்லை என்றான் ரங்கதுரை. நாவுக்கும் வயிற்றுக்கும் திருப்தி தரும் வண்ணம் சுவைமிக்கதாக தயாரித்திருந்த விருந்து சாப்பாடு உமாவுக்கு இப்பொழுது விஷம்போல் வெறுப்பாக இருந்தது. சிவகுமாரனை பற்றி கேட்ட தூஷணைகள் அவள் செவிக்கு நாரசமாக இருக்கவே இந்த விருந்திற்கு ஏன் வந்தோம் என்று தன்னை நொந்து கொண்டவளாக கையை கழுவிக்கொண்டு ஊஞ்சலில் வந்தமர்ந்தாள். வெற்றிலை தட்டை அருகில் வைத்துவிட்டு பக்கத்தில் வந்து அமர்ந்த சண்பகம் மிக்க கவலையுடன் உமாவின் கரத்தை பற்றி அன்போடு மெல்ல வருடினாள். அம்மா உமா, வயதில் நீங்கள் என் குழந்தைக்கு சமமானவர். அதனால் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். குருமூர்த்தி, சிவகுமார் இரண்டு பேர்களிடமும் நீங்கள் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். ரங்கதுரை பேசியதிலிருந்து அவர்கள் ஆசிரமம் சம்பந்தமாக உங்களை ஏதோ உதவி செய்ய கோரி அணுகியுள்ளார்கள் என்பது தெரிகிறது. இந்த ஊரார் மிகவும் பொல்லாதவர்கள், மிகவும் பொல்லாதவர்கள். இரண்டொரு தடவை அவர்கள் இருவரும் உங்கள் மாளிகைக்கு வருவதை பார்த்தால் கூட போதும், பொய் கதைகள் கட்டி வாழ்க்கையை நாசமாக்கி விடுவார்கள் என்றாள். இதை பேசி முடிக்கும் முன் அவள் அழகிய விழிகள் முத்துக்களைப் போல நீர்த்திவளைகள் கன்னங்கள் மீது உருளவிட்டன. அன்று விருந்திற்கு பிறகு வீடு திரும்பிய உமாவின் உள்ளத்திலே பண்ணை மேனேஜர் வரதராஜனது குடும்பத்தாரை பற்றி நல்ல அபிப்பிராயம் சிறிதும் ஏற்படவே இல்லை. முதல் சந்திப்பிலே மனத்தை கவர்ந்த சண்பகவல்லி இந்த இரண்டாவது சந்திப்பிலே உமாவின் உள்ளத்திலே வெறுப்பை ஊட்டிவிட்டிருந்தாள். அவள் பேச்சு, கண்ணீர் எல்லாம் வெறும் பசப்பு, புலித்தோல் போர்த்திய பெரிய பெண் புலி அவள் என்று மனதில் தோன்றிவிட்டது.
மனதில் தோன்றிவிட்டது. சிவகுமார் பற்றி கொஞ்சமும் அஞ்சாது தூஷணிகள் பேசிய ரங்கதுரை மீது கடுகளவு நல்ல அபிப்பிராயமே ஏற்பட இடமிருக்கவில்லை. அதிகம் பேசாவிடமும் மேனேஜர் வரதராஜனும் எல்லாவற்றையும் நெஞ்சில் புதைத்து வைத்து கொண்டு சமயத்திற்கு கழுத்தை அறுக்கக்கூடிய பெரிய குள்ளநரி என்று மனதில் பட்டது. இதையெல்லாம் விட இந்த வஞ்சகர்கள் நிரம்பிய குடும்பத்திற்கும் சிவகுமாருக்கும் இடையே ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை உமா உணர்ந்து கொண்டாள். இந்த தொடர்பை தானே சிரமப்பட்டு கண்டுபிடித்து விட வேண்டும் என்ற ஆத்திரம் அவளுக்கு ஏற்பட்டது இயற்கையே.